நீங்கள் 3 மடங்கு நிதியை நாங்கள் தமிழகத்திற்கு அளித்துவிட்டோம் என்று ஒரு மிகப்பெரிய பொய்யை நீங்கள் சொல்கின்றீர்கள். அதே வேளையில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை ஒன்றிய அரசு அந்த திட்டத்தின்படி தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதி கிட்டத்தட்ட 2400 கோடி, ஒரு பைசா தரவில்லை இதுவரை. நம்மளுடைய சென்னையில் சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் ஃபேஸ் 2, அந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசின் பங்கு 26,000 கோடி. ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாக ஒரு பைசா நிதியை அவர்கள் வழங்கவில்லை. நீங்கள் 3 மடங்கு நிதியை நாங்கள் தமிழகத்திற்கு அளித்துவிட்டோம் என்று ஒரு மிகப்பெரிய பொய்யை நீங்கள் சொல்கின்றீர்கள். அதே வேளையில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை ஒன்றிய அரசு அந்த திட்டத்தின்படி தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதி கிட்டத்தட்ட 2400 கோடி, ஒரு பைசா தரவில்லை இதுவரை. நம்மளுடைய சென்னையில் சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் ஃபேஸ் 2, அந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசின் பங்கு 26,000 கோடி. ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாக ஒரு பைசா நிதியை அவர்கள் வழங்கவில்லை.
மொழிக் கொள்கை ஏற்கனவே ஜவஹர்லால் நேரு காலத்தில் இருந்து அன்னை இந்திரா காந்தியை தொட்டு மன்மோகன் சிங் ஆட்சி வரை இருக்கிறது. மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துகிறீர்களே, மிகப்பெரிய நிதி நெருக்கடி இருக்கிறது. எவ்வளவு நிதி மேலாண்மையில் ஆட்சியை நடத்தியிருந்தாலும் ஒரு விதத்தில் சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் எதை பார்த்து வீக்னஸ் பாயிண்ட் என்று சொல்லுவார்கள், பலவீனத்தை பார்த்து அடைத்தால் வீழ்ந்து விடுவார்கள் என்று தமிழ்நாட்டுக்கு நிதி நெருக்கடி இருக்கிறது. இந்த நிதி நெருக்கடியை வைத்து நீங்கள் மும்மொழி கொள்கையில கையொப்பமிட்டால்தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பள்ளி கல்வித்துறைக்கான 2350 கோடியை நாங்கள் தருவோம் என்று மிரட்டி பார்த்தார் மோடி.
தர்மேந்திர பிரதான் அமைச்சர் கையொப்பமிட்டால் பணம், இல்லை என்றால் போயிட்டு வாருங்கள் என்று சொன்னார். அவர்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய திட்டங்களை, சமூக நல திட்டங்களை அறிவித்திருக்கிறார், இதை நடைமுறைப்படுத்துவதற்கு எவ்வளவு பெரிய சங்கடங்கள் இருக்கின்றன, எவ்வளவு நிதி மேலாண்மையில் செய்தாலும் ஆனால் பற்றாக்குறை இருக்கத்தானே செய்கிறது என்று ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் மாண்பு முதலமைச்சர். தமிழ்நாட்டு மக்களுடைய நலனும் அவர்களுடைய எதிர்காலமும் எந்த காலத்திலும் சமாதானம் செய்து கொள்ள முடியாது. 2350 கோடி இல்லை, நீங்கள் 10,000 கோடி கொடுத்தாலும் இந்த தலைமுறையும் அடுத்த தலைமுறையும் பாதுகாக்கின்ற இடத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்று அறிவிப்பு செய்தார். இதுதான் முதலமைச்சருக்கும் மற்ற முதலமைச்சருக்கும் உள்ள வித்தியாசம். எந்த விதத்திலும் உங்களிடம் அடிபணிந்து போக முடியாது, கெஞ்சுவதும் இல்லை, மிஞ்சுவதும் இல்லை. நான் யார்? முத்தமிழறிஞர் கலைஞருடைய மகன் என்பதை பல முறை நிரூபித்து காட்டியிருக்கிறார். இதுதான் அவர்களுக்கு சங்கடம், இதுதான் அவர்களுக்கு கோபம். எந்த விதத்திலும் நாம் வீரபாண்டிய கட்டபொம்மனை பார்த்திருக்கிறோம், கப்பலோட்டிய தமிழ் வரலாறு கேட்டிருக்கிறோம், பல அறிஞர் பெரு சுதந்திர போராட்ட தியாகியுடைய வரலாறு கேட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டு உரிமைக்காக, தமிழ்நாட்டு நலனுக்காக, மருது சகோதரர்கள் நட்புக்காக எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி எந்த விதத்திலும் சமாதானம் இல்லை என்று வாழ்பவர்களை நாம் திரைப்படங்களில பார்த்திருக்கிறோம், கதைகளில படித்திருக்கிறோம். ஆனால் எந்த விதத்திலும் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை பாதிக்காமல் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சரை பார்க்கிறோம் என்றால் அது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தான். தளபதியை தாக்குபவர்கள் தளர்ந்து போகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அவன் எவன் தாக்கினாலும் தளபதியை தளர்ந்து போகிறான், தளர்ந்து விடுகிறான். இன்றைக்கு நம்முடைய ஆளுநர் ஆளூர் ஷானவாஸ், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் துரை வைகோ எல்லாம் எல்லாவற்றையும் சொன்னார்கள். இது நீதிமன்ற தீர்ப்பு. நான் நேற்றுக்கும் இன்றைக்கும் குஜராத்தில எங்கிருந்து மோடி வந்தாரோ அவர் பிறந்த மண்ணிலே இருந்தேன். நேற்றுக்கும் இன்றைக்கும் எங்கு பார்த்தாலும் இந்த தீர்ப்பை பற்றி எல்லா முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் முதலமைச்சர், முன்னாள் ஒன்றிய அமைச்சர்கள் எல்லோரும் இந்த தீர்ப்பை பற்றி பேசுகிறார்கள். இந்த தீர்ப்பை பெறுவது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. சமாதானம் செய்து கொள்ளாமல், எந்த நிர்பந்தத்திற்கும் ஆளாகாமல் தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக போராடியே தீருவேன் என்று உச்ச நீதிமன்றம் வரை ஏறி முதலமைச்சர் வெற்றி பெற்றாரு. இந்தியாவிலே தமிழ்நாட்டுடைய பெருமை, தமிழர்களுடைய பெருமை தலை நிமிர்ந்து நிற்கிறது. இதுதான் முதலமைச்சர். கேட்ட இடங்களிலெல்லாம் மிரட்டி மிரட்டி கையெழுத்து வாங்கினார்களே, நீட்டா வா கையெழுத்து போடு, உதய் மின் திட்டமா வாங்க கையெழுத்து போடுங்க, ஜிஎஸ்டியா வாங்க கையெழுத்து போடுங்க. இது எப்போ? 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி. எல்லா சமாதானமும் செய்து தமிழ்நாட்டு நலன்களை, தமிழ்நாட்டு எதிர்காலத்தை, தமிழ்நாட்டு உரிமைகளை விட்டு கொடுத்தவர், காட்டி கொடுத்தவர்கள் யார் என்பது மக்களுக்கு தெரியும்.
ஆனால் 4 ஆண்டுகளாக தமிழனுடைய பெருமை 2000 ஆண்டு 1000 ஆண்டு தமிழர்களுடைய வரலாறு என்று சொல்லப்பட்டது. ஆனால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் உலகத்திலே மூத்த குடி தமிழ் குடி என்று பொருணை வரலாற்றையும் கீழடி வரலாற்றையும் புரட்டி போட்டிருக்கிறார். இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழர்களுக்கும் இவ்வளவு பெரிய நாகரிகம் இருக்கிறது என்பதை எந்த காலத்தில் சொல்லப்படுகிறது? நம்முடைய முதலமைச்சர் தளபதி காலத்திலே சொல்லப்படுகிறது. இவ்வளவு காலமாக சமஸ்கிருதம் பெரியது என்று ஏமாற்றி இருந்தார்கள். புள்ளி விவரத்தோடு இங்கிருந்து கார்பன் டெஸ்ட் என்று சொல்லுவார்கள். அந்த ஆய்வுக்கு அமெரிக்காவை அனுப்பி கொண்டு வந்த உலக நாடுகள் எல்லாம் தமிழர்களுடைய வரலாறு என்ன, தமிழர்கள் எவ்வளவு பெரிய மூத்த குடிகள் என்பதை ஆய்வு செய்து பகுப்பாய்வு செய்து உலகத்திற்கு அந்த செய்தியை அனுப்பியவர் நம்முடைய முதலமைச்சர். அருமை பெரியோர்களை, உங்களுக்கெல்லாம் தெரியும், சென்னையில நம்மெல்லாம் இருக்கோம். நான் திருப்பெருந்தூர் எம்எல்ஏ வரதாலும் பெரும்பாலும் சென்னையில் இருக்கேன். மழையெல்லாம் வந்தால் ஒரு வாரம் 10 நாள் குழந்தைங்க பள்ளிக்கூடம் போக முடியாது, காய்ச்சல் வரும், கொசு இருக்கும். இந்த 4 ஆண்டுகளாக சென்னையில் நடைபெற்றிருக்கின்ற பணிகள் 4978 கோடி என்று நினைக்கிறேன். இந்த பணிகளில மழை வந்தால் தண்ணீர் போய்விடுகிறது, ஒரு நாள் இல்லது 2 நாள். ஆனால் இன்னும் பணிகள் நிறைவு பெறவில்லை. இதற்கு மேல் ஒன்று நாம் சிந்திக்க வேண்டும். எப்படி நம்முடைய முதலமைச்சர் சிந்திக்கிறார் என்றால், கடற்கரை ஓரம் கிராமங்களில நாங்கள் ஒரு ஆய்வுக்கு போயிருந்தோம். அப்பொழுது 4-5 வருடங்களாக உப்பு நீர் உள்ளே வந்து அங்கு உப்பு தண்ணீராக மாறுகிறது. இதை தடுக்க வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும், நீர் ஆதாரத்தையும் அடுத்த தலைமுறைக்கு உண்டான தண்ணீரையும் பாதுகாத்து தர வேண்டும் என்று அங்கே ஷட்டர் என்று சொல்வார்கள், மதகு, அதை அமைத்து கடல் தண்ணீர் உள்ளே சென்னைக்குள் வராமல் தடுத்து அதை ஒரு ஆய்வு கட்டுரையாக JNUல ஒரு மாணவன் அதை அங்கே தாக்கல் செய்திருக்கிறார். பணிந்து போ, இங்கே கையொப்பமிடு, அங்கே கையொப்பமிடு என்றால் நிமிர்ந்து நிற்கிறாரே, தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று ஏன் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் செய்யவில்லை? உதவி திட்டத்தில் கையொப்பமிட்டீர்கள். இன்று GST நமக்கு வர வேண்டிய தொகை 30,000 கோடிக்கு மேல் நிலுவையில் இருக்கிறது. GST அந்த அம்மையார் கையொப்பமிடவில்லை, நீங்கள் ஏன் கையொப்பமிட்டீர்கள்? எதற்காக அவர்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தீர்கள்? தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை எதற்காக விட்டுக் கொடுத்தீர்கள்? அந்த அம்மா இருக்கும் போது நீட் தேர்வு வரவில்லையே தமிழ்நாட்டுக்குள். நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதானே நீட் தேர்வு வந்தது. அப்பொழுது எதற்காக நீங்கள் பாசாங்கு போட்டுக்கொண்டு மக்களிடம் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? இதெல்லாம் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே பேசியவர்கள்லாம் சொன்னார்கள், அடுத்த தேர்தலில் தேர்தல் இல்லை, அது வருகின்ற தேர்தல் திருவிழாவாக இருக்க போகிறது. இந்த மனித நேயத்திற்கான அடையாளம், மனித நேயத்திற்கான அங்கீகாரம், மனித நேயத்திற்கான மீண்டும் ஒரு ஆட்சி. அந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி? உமர் ஆட்சி. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை மீண்டும் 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 நடத்தி கொண்டு போகிறார். அதனால தான் நான் கூட்டணி கட்சிகள் பற்றி பேசும்போது சொல்லுவேன், இந்த இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிறது என்றால் இது எஃகு கோட்டை போன்ற கூட்டணி. இதை யாரும் அசைத்து பார்க்க முடியாது. கேரளாவிலே உள்ளது போல இன்னும் 25 ஆண்டுகள் இந்த கூட்டணி தொடர வேண்டும். இந்த கூட்டணி தொடர்ந்து வெற்றி பெற்றால்தான் தமிழ்நாட்டு மக்களுடைய முகத்தில மகிழ்ச்சியை பார்க்க முடியும். நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு எல்லா இறைவனும் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள், மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், யார் வந்து வேலு திருடினாங்க, வேலு திருடிட்டு அந்த வேலுக்காக பாத யாத்திரை போனவர் யார்? இப்ப அப்படிலாம் எங்கன்னா பார்க்க முடியுதா? எந்த ஆட்சியில் இதெல்லாம் நடந்தது? ஆனால் இங்கே வேலும் நிற்கிறது, கருணையும் இருக்கிறது, மனிதநேயமும் இருக்கிறது. இந்த மனிதநேயத்தின் பண்பாளர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். மிகவும் கருணை உடையவர். நான் ஒரு நண்பரிடம் பேசினேன், முத்தமிழறிஞர் கலைஞருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம் கேட்டாங்க. நான் சொன்ன முத்தமிழறிஞர் கலைஞர் வல்லவர், அப்ப இவர் யாருங்க? இவர் ரொம்ப நல்லவருங்க. என்ன ரெண்டுத்தையும் சொல்லுங்க அப்படின்னார். இவர் வல்லவர் நல்லவர் ரெண்டு வச்சுங்க நீங்க அப்படின்னா நம்முடைய முதலமைச்சர். அப்படின்னா நம்முடைய முதலமைச்சருடைய பண்புகள் என்ன? எல்லாம் பேசுவாங்க. ஜவஹர்லால் நேரு இருந்தார். ஜவஹர்லால் நேருவை மிஞ்சி விட்டார் அன்னை இந்திரா காந்தி. அன்னை இந்திரா காந்தி இருந்தாங்க. ராஜீவ் காந்தி ஒரு படி மேல போனார். இப்ப அவருடைய பேரன் இருக்கார் ராகுல் காந்தி. அவர் அதுக்கு மேல ஒரு படி போய் எதிர்த்துட்டு இருக்கார். RSS சித்தாந்தங்களை, மனித நேயம், எல்லோரும் சமம், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதை பற்றி கடுமையாக உரையாற்றியவர்கள் நாடாளுமன்றத்தில். அப்பொழுது நான் பழைய கட்டுரைகள் எல்லாத்தையும் படிக்கும்போது புத்தகங்கள்லாம் பார்த்தா சாக்ரட்டிஸ் இருந்தார், பிளாட்டோ இருந்தார், அரிஸ்டாட்டல் இருந்தார். ஒரு ஒரு காலகட்டத்திற்கு ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி எல்லோரையும் மிஞ்சி இருப்பாங்க. எப்பொழுது எல்லோரையும் மிஞ்சி விஞ்சி தமிழ்நாட்டு மக்களின் பாதுகாவலராக மனிதனையாக இருப்பவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். இப்ப எல்லோரும் சொன்னாங்க, இந்த தீர்ப்பால் ஓங்கி நிற்கிறார் அப்படின்னு. இந்த தீர்ப்பால் இந்தியா முழுவதும் பார்க்கப்படுகிறது. அவர் எப்பவே ஓங்கி நின்றார், எப்பவே உயர்ந்திருக்கிறார் இந்தியா முழுவதும். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். கடந்த மே மாதம் நாடாளுமன்ற தேர்தல், எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி திருநெல்வேலிக்கு பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு ஹெலிகாப்டரில் நானும் அவரும் மதுரைக்கு வந்து மதுரையிலிருந்து தனி விமானத்தில் கோயம்புத்தூர் வந்தோம். விமானத்தில் வரும்போது கேட்டார், ஸ்டாலின்ஜிக்கு எதனா கொடுக்கணும்னார். நான் ஒரு 2 புக்கு எடுத்து கொடுத்தேன், இதை கொடுக்கலாமா ஃபிளைட்ல? வித்தியாசமா சிந்திங்க, எதனா கொடுக்கணும் அப்படின்னு. It's my brother அப்படின்னார். அப்பவே சொன்னார், நான் என்னுடைய வாழ்க்கையில யாரையும் நான் அண்ணன்னு சொன்னதில்லை, பிரதர்னு சொல்றதில்லை. முதல் முறையா அவரை அண்ணனாக ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு உரையாடும் போது சொல்லிட்டார். தலைவனாக ஒரு தீர்ப்பை வாங்கியிருக்கிறார், நீயே என்ன மிரட்ட முடியாதுன்னு சொல்ல போறார். இதுதான் ஜனநாயகம்.
இதுதான் எல்லோருக்குமான ஆட்சி. இதுதான் இந்திய தேச மக்களை தலை நிமிர வைத்திருக்கின்ற தீர்ப்பு. எவ்வளவு பேர் நேற்றையிலிருந்து தூங்காமல் இருந்திருப்பார்கள் எனக்கு தெரியாது. வயிற்று எரிச்சல், எல்லோருக்கும் வயிற்று எரிச்சல். நீ இலங்கைக்கு போகிறாயா மோடி அவர்களே, கச்சத்தீவிற்கு என்ன செய்ய போகிறாய்? தீர்மானத்தை கொண்டு வருகிறார். நீ இலங்கைக்கு போய் வந்தாயா வெறுங்கையோடு? தமிழ்நாட்டு மீனவர்கள் நலனில் உனக்கு அக்கறை இல்லை, நான் அறிவிக்கிறேன் என்று அந்த மீனவ மக்களுக்கு திரைப்படத்தில் வரும் மீனவ நண்பன் இல்லை, உண்மையான மீனவ நண்பன் என்று 578 கோடிக்கு அறிவிப்பை செய்திருக்கிறார். இதுதான் மனித நேயம், இதுதான் மாண்புமிக்க தலைவர்கள். தமிழ்நாட்டு மக்களை தன்னுடைய கண்ணாக பார்த்து பாதுகாத்துக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இன்னும் ஏராளமாக மணிக்கணக்கிலே நான் பேசிக்கொண்டே போகலாம். ஒரு ஒரு திட்டங்களும் மணியான திட்டங்கள், தேர்தலுக்கான திட்டங்கள் இல்லை. அடுத்த தலைமுறை எப்படி தலைநிமிர்ந்திருக்க வேண்டும், அடுத்த தலைமுறை எப்படி செழிப்போடு நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்பதற்கான தீட்டப்படுகின்ற திட்டங்கள். இன்னும் அவர் அடுத்த தலைமுறையும் அடுத்த முதலமைச்சர் யாரு வந்தாலும் எந்த திட்டமே போட முடியாது. எல்லாத்தையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். இங்க ஆளுநர் ஆளூர் ஷானவாஸ் பேசும்பொழுது சொன்னார், ஒருவேளை தப்பி தவறி அதிமுக ஆட்சிக்கு வந்தால் கூட இந்த தீர்ப்பு அவர்களுக்கு உதவும் என்றார். ஒருபோதும் இந்த மனிதர்கள் மண்ணில் உள்ளவரை அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே கிடையாது. எவ்வளவு அநீதிகளை பாஜக செய்து வருகிறது தமிழ்நாட்டு அரசுக்கு எதிராக. ஒரு பக்கம் கட்சியில் பதவியில் இருக்கின்ற பாஜக தலைவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, இன்னொரு பக்கம் ஆளுநராக ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. இரண்டு பேரையும் விட்டு எவ்வளவு பெரிய சங்கடத்தையும் துன்பத்தையும் கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கொடுத்து பார்த்தீர்கள். எதற்கும் அடிபணியாதவர் அங்கே சொன்னார் சட்டப்பேரவையில் ஆளுநர், நாங்கள் எழுதி கொடுத்ததை பெரும்பான்மை மக்களால் கொண்டு வரப்பட்ட ஆட்சி, பெரும்பான்மை மக்களால் வாக்களித்து நீங்கள் தான் முதலமைச்சர், உங்களுடைய அமைச்சரவை நீங்கள் ஆள வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள் 5 ஆண்டுகளுக்கு.
ஏனைய கூட்டணி கட்சி தோழர்களுக்கும் வருகை தந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.